ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண. Valluvan astrology channel நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் படவேடு ஜோசியர் ராஜா பேசுகிறேன். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உணவுத் தொழில். அதாவது எல்லாருக்குமே வந்து ஹோட்டல் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அட சாப்பிட்ற பொருள் தானே, என்றைக்குமே டிமாண்டாக இருக்கும். எல்லாருக்குமே வந்து பார்த்தா நான் இதில் வந்து சக்ஸஸ் ஆகலாம், இல்லை வெற்றி கொடி கட்டலாம். இப்போ ஹோட்டல் சரவண பவன் இருக்கார்ல, அவரெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஹோட்டல் நடத்தும் போது வந்து பார்த்தோன்னா சின்னதாக ஆரம்பிச்சிருவார். அவர் பெரிய பிரான்ச்சஸ்ஸு நிறைய நாடுகளில் நிறைய இடத்துல வந்து போகிறாருல, அவருக்கு மட்டும் எப்படி சாத்தியமாகுது? இப்போ ஆர்ஆர் பிரியாணி, இப்போ பல ரெஸ்டாரண்ட் இருக்காங்க, பல ஹோட்டல் தொழில் பிஸ்னஸ் இருக்குது. அது மிகப்பெரிய கோடியில் வருமானம் கிடைக்கும், நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இப்போது ஒரு ஜாதகர் வரார். ஜாதகர் வந்து எனக்கு நான் ஹோட்டல் தொழில் வந்து பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை ஹோட்டல் தொழில் பண்ணால் நான் முன்னேற முடியுமா, உணவு பிஸ்னஸ் தானே அப்படின்னு அவங்க வந்து கேட்குறாங்க. ஒரு சில பேர் வந்து ஹோட்டல் ஆரம்பித்து கடனாளியாகி கடைசியில் வந்து பார்த்தோன்னா லட்சக்கணக்கில் வந்து பார்த்தோன்னா செலவு பண்ணிவிட்டு அது வந்து ஒன்றுமில்லாமல் போயிருப்பாங்க. இப்படியும் இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தா முக்கியமாக வந்து ஹோட்டல் பிஸ்னஸில் எந்தெந்த விதி வந்து செயல்படும் அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக பத்தாம் அதிபதி, சரியா? பத்தாம் அதிபதி லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி. இப்போ குறிப்பாக வந்து கன்னி லக்னம் வச்சுங்க. இந்த கன்னி லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யார்? புதன். இந்த புதன் வந்து சந்திரன் கூட பார்வையோ இணைவோ, அதே மாதிரி சுக்கிரன் கூட பார்வையோ இணைவோ இது இருந்தால் கண்டிப்பாக அவர் வந்து பார்த்தோன்னா ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணலாம். Hundred percent sure hotel business ஆரம்பிக்கலாம். பல இடத்துல வந்து பிரான்ச்சஸ் வைக்கலாம். பல இடத்துல வந்து பார்த்தோன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம். எப்படி சார் இதுக்காகனா, சந்திரன் என்பது உணவு சம்மந்தமான விஷயம், அதே மாதிரி சுக்கிரன் என்பது பணத்து சம்மந்தம் சம்மந்தமான விஷயம். இதை ரெண்டும் சேரும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஹோட்டல் பிஸ்னஸ் நல்லா கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இதை தெரியாமலேயே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் ஹோட்டல் ஆரம்பிச்சிருவாங்க. அவன் வந்து பார்த்தோன்னா ஹோட்டல் ஆரம்பித்து நல்லா பெரிய ஆளாகிட்டான், அப்போ நானும் ஆரம்பித்து நானும் பெரிய ஆளாகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் ஹோட்டல் ஆரம்பிச்சிருவாங்க. ஹோட்டல் ஆரம்பித்து ஒரு ஆறு மாதமோ மூணு மாதமோ பார்த்துட்டு கடைசியில் அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. நேரடியாக வந்து பார்த்தா ஜோதிடர்கிட்ட வந்து, சார் நான் ஹோட்டல் ஆரம்பித்தேன், நான் வந்து ஹோட்டல் ஆரம்பித்து இப்போ எனக்கு லாஸ் ஆகிடுச்சு சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கே பார்க்கும்போது அந்த பிஸ்னஸ் அவங்களுக்கு செட் ஆகாது.
அப்படின்னு வந்து இருக்கும். இதை வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறோமோ இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோமோ, நம்ம எதை செஞ்சாலும் முதல்ல நம்முடைய கிரகம் என்ன, நமக்கு யோகி யார், அவயோகி யார், எந்த கிரகம் நமக்கு கரெக்டாக இருக்கும், எந்த கிரகம் வந்து நமக்கு வந்து ஃபெயிலியராக இருக்குது, இதை பார்த்துக்கிட்டு ஒரு தொழிலில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணி காட்டலாம். அப்போது ஒரு பாயிண்ட் மட்டும் தான் சொன்னேன் உங்களுக்கு நான் வந்து, அதாவது பத்தாம் அதிபதி ஒன்று, அதோட பார்வை. சரியா? பார்வை என்பது சுக்கிரனுக்கு ஏழாம் பார்வை, சந்திரனுக்கும் ஏழாம் பார்வை. இப்போ சப்போஸ் பத்தாம் அதிபதி சனியாக இருக்கலாம். அப்போ சனியும் சந்திரனும் சேர்ந்து இருந்தால் கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தோன்னா நல்ல பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். அதாவது வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா உணவு தொழில் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லுது. அதே மாதிரி இந்த தசை நடக்கணும். பத்தாம் வீட்டு தசை நடக்கும்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும் சுக்கிரனும் ஒன்றா இருந்தால், அதாவது அந்த உடைய இதில் ஒரு காம்பினேஷன் வரும்போது ரொம்ப சிறப்பாக வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணலாம். ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணும்போது ரொம்ப வந்து மேலும் மேலும் நீங்கள் வளர முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. அதே மாதிரி பத்துக்கு இடம் கொடுத்தலாம். அந்த நட்சத்திரக்கு அதிபதி, அதாவது சா கால் வாங்கினாலும் சரி, இப்போ புதன் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாலகத்தில் புதன் இருக்குன்னா, புதன் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் வந்து சுக்கிரனுடைய சாரமோ இல்லை சுக்கிரனுடைய பார்வையோ சந்திரனுடைய சாரமோ சந்திரனுடைய பார்வையோ இருக்கும்போது கண்டிப்பாக ஹோட்டல் சம்பந்தமான விஷயம் சூப்பராக அருமையாக வரும். இப்போ இதை வந்து பார்த்தோன்னா பெரிய பெரிய ஹோட்டல் அதிபர்கள், ஹோட்டல் சம்மந்தமான விஷயம் அந்த ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து பத்தாம் இடத்துக்கு அதிபதி ஒன்று சந்திரன் கூட இணைஞ்சிருக்கணும், இல்லை பத்தாம் வீட்டு தசை நடக்கணும். அந்த தசை நடக்கும்போது ச சுக்கிரன் கூட இருக்கணும், இல்லை சுக்கிரனுடைய பார்வை இருக்கணும். இப்படி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பிஸ்னஸில் இது ரொம்ப சூப்பரான விஷயம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு ஷேர், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும், பயனுள்ள வீடியோ. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்குற பர்சனல் நம்பர், அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் மூலமாக கேளுங்க. நன்றி, வணக்கம்.